Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். முத்துப்பாண்டி வந்து வெங்கடேசை வந்து பஞ்சாயத்துக்கு இழுத்து வரலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து வெங்கடேஷ் வந்து கோவப்படுறப்ப சண்முகம் வந்து மாசா என்ட்ரி வந்து கொடுக்குறாரு. வேறு லெவலில் வந்து சண்முகம் வந்து வெங்கடேஷ் வந்து அடிக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். சண்முகம் வீட்டை வந்து காட்டுறாங்க. ரத்னாவையும் அறிவழகனையும் வந்து தப்பாக வந்து பேசினதுனால யாருமே வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்களான எங்களை பற்றி, ஏன்னா இந்த உலகம் இப்படி தான் வந்து பேசுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, தெரியலையேம்மா, நமக்கு நம்ம எப்படி இருக்கோன்னு தெரிஞ்சால் மட்டும் போதும், மற்றவங்களுக்காகலாம் நம்ம எதையும் பேச வேணாம், எதையும் பார்க்க வேணாம், விடுமா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க நம்ம சண்முகம். என் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, இந்த விஷயம் மாறணும்னா பஞ்சாயத்தில் நம்ம அதிரடியான ஒரு முடிவு எடுக்கணும். ரத்னா தயாராக இருக்கல, அந்த நொடிக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன் பரணி, நீ எது செஞ்சாலும் கரெக்டாக தான் இருக்கணும். ரத்னா வந்து பரணிக்கு ஆதரவாக வந்து நிற்கிறாங்க. நீ என் வாழ்க்கையை காப்பாற்றணுன்னு தான் நினச்சேன், ஆனால் இப்போ தான் எனக்கு எல்லாமே வந்து புரியுது, அவன் எவ்வளோ பெரிய மோசக்காரனாக இருக்கான்னு. நீங்கள் யாரும் போய் கூப்பிட வேணாம், நிச்சயம் அவன் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி பிரச்சனை தான் பண்ணுவான், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து போக பார்க்குறாங்க. அவன்கிட்டலாம் அன்பா பாசமாக பேசினாலாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சண்முகம் பேசுகிறப்ப, மச்சான் இந்த விஷயத்த நான் பார்த்துக்கிறேன், நான் மட்டும் போய் சொல்லிட்டு வந்துடுறேன், அவன் கொஞ்சம் பிரச்சனை பண்ணானா என் பாணியில் விசாரிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, மாப்பிள்ளை வேணாமே அப்படின்னு சொல்லி வைகுண்டம் வந்து நம்ம ரத்னாக்காக சண்முகம் போய் பேசட்டும், நீங்கள் போய் அவன்கிட்டலாம் பேச வேணாம். ஏன்பா அவர் போட்டும்பா, அவர் தான் அதிகாரியாச்சே, நிச்சயம் வெங்கடேசெல்லாம் என் புருஷன் முன்னாடியெல்லாம் வாழெல்லாம் ஆட்ட முடியாது, பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது, இருப்பினும் கொஞ்சம் உஷாராக போங்க, அவன் லேசுப்பட்ட ஆள் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல ரத்னா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் யாரும் போய் பேசுனா நிச்சயம் சண்முகம் போய் பேசுனா அதுவே நாளைக்கு ஒரு பிரச்சனையாக ஆக்கிடுவாங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் போகிறேன். ஏய் முத்துப்பாண்டி சொல்கிறதும் கரெக்டு தான்டா, என் அண்ணன் பார்த்துப்பான்டா விட்றா அப்படின்னு சொல்லும்போது முத்துப்பாண்டி மாட்டுங்க வேக வேகமாக வந்து போகிறாங்க வெங்கடேஷ் வீட்டுக்கு. இருப்பினும் சண்முகத்துக்கு ரொம்ப வந்து கஷ்டமாகவே இருக்குது. என்னது மச்சானை தனியாக வந்து அனுப்புகிறோமே, அதுவும் அவன் வீட்டுக்கு, நம்மளும் கூட நின்னாதான் எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கலாம்னு சொல்லி யோசிக்கிறாங்க. மனசு கேட்காம நம்ம சண்முகமும் வந்து பின்னாடியே வந்து வந்துகிட்டு இருக்காங்க. இது நம்ம முத்துப்பாண்டிக்கு தெரியாது. முத்துப்பாண்டி வந்து மாதம் வந்து வெங்கடேஷ் வீட்டுக்கு வராங்க. நாளை காலையில் பஞ்சாயத்து சரிங்களா வந்துருங்க அப்படின்னு சொல்லும்போது, எதுக்கு வரணும், ஏன் வரணும்? அம்மா தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணாதீங்க, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது. நாங்கள் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தோம், அதை நீங்கள் உங்கள் பையனுக்கு புத்திமதி சொல்லியிருக்கணும், சொல்லலை. நாங்கள் ஒரு ஏற்பாடு பண்ணி சேர்த்து வைக்கலான்னு பார்த்தோம். ஆனால் வெங்கடேஷ் எப்படிப்பட்டவங்கிற விஷயம்லாம் ரத்னாக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கு. அதையும் மீறி நாங்கள் வந்து பேசணும் பார்த்தீங்களா, இந்த விஷயத்தை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, ஏண்டா நான் எதுக்குடா பஞ்சாயத்துக்கு வரணும், நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நான் வந்துடுவேனா? நான் அங்கே வந்து நின்னா மட்டும்தான்டா ரத்னாவை என்கிட்டேருந்து பிரிப்பீங்க, நான் அங்கே வந்து நிற்க போகிறதே இல்லை. மரியாதையாக நாளைக்கு காலையில் நீ அங்கே வந்துரு, வரலன்னு வச்சுக்கேன் அவ்வளோதானோட என்னடா செய்வ, உன்னை நான் இங்கேருந்து இழுத்துட்டு போவேங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து பேசும்போது அவ்வளோ தைரியம் வந்துச்சான்னு சொல்லி கட்டையை எடுத்துகிட்டு வராங்க வெங்கடேஷ். அதுக்கு முதல்ல நீ இங்கேருந்து போகணும்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தேவையெல்லாம் பேசாதனோடனே வெங்கடேஷ் வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க. முத்துப்பாண்டி முன்னாடி கட்டையை பிடிச்சி அடிக்கலான் இருக்கிறப்ப வெங்கடேஷ் வந்து ஓங்குறாங்க. இதை வந்து முத்துப்பாண்டி ஃபஸ்ட்டு பிடிச்சிட்றாங்க. டேய் நான் இப்போ அமைதியாக தான் வந்திருக்கேன், சமாதானத்துக்கு மட்டும்தான், சண்டைக்குன்னு இருந்தால் சண்முகம் வந்துடுவாங்க. டேய் நீ இங்கே தனியாக தானடா வந்திருக்க, நீயே அந்த வீட்டில் வந்து ஓசி சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்க, வீட்டோட மாப்பிள்ளை அது இதுங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து ரொம்ப அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. இருப்பினும் அவர் கோவத்தை பல்ல கடிச்சிட்டு ரத்னாக்காக வந்து பொறுத்து போகிறாங்க. வெங்கடேஷு அளவுக்கு மீறி வார்த்தையை விடுற, என்னால் எப்படி வேணால் நடந்துக்க முடியும், ஆனால் பேசாமல் இருக்கேன், எல்லாம் போதும், நீ உன் வாழ்க்கையை பார்த்துட்டு போ, தேவையில்லாம பிரச்சனைக்கு வந்து வராதன்னு அந்த இடத்துல அடிக்கலான்னு வராங்க. நம்ம முத்துப்பாண்டிய சண்முகம் மாசம் வந்து எட்டி உதைக்கிறாங்க. மச்சான் நான் தான் சொன்னேன்ல, இவனுக்கு இவன் பாணியில தான் வந்து பேசணும், அமைதியாக நீ வந்து சொல்லியிருப்ப நாளைக்கு பஞ்சாயத்து வான்னு, வருவானா? என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, என் மச்சானை என் கண்ணுக்கு எதிராக வந்து அடிக்க வரியா? நான் முன்னாடி வந்து நிற்பேன்னு உனக்கு தெரியாது. சோபாவில் வந்து பறந்து போய் பொத்துன்னு வந்து விழுவுறாங்க. நம்ம வெங்கடேஷ் வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். நானும் உன்னை அடிக்க வேணாம் அடிக்க வேணான்னு சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் தடுத்ததுனால நானும் அமைதியாக போயிட்டே இருந்தா நல்லபடியாக தானடா இருந்தேன், இப்போ ஏன்டா உன்னோட எண்ணமும் செயலும் இப்படியெல்லாம் ஆகிப்போச்சு அப்படின்னு கண்ணா அப்படின்னான்னு வந்து நம்ம சண்முகம் வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. முத்துப்பாண்டி யார்ரா, எவ்வளோ பெரிய இடத்துல வேலை பார்க்குறாங்க, அது மட்டுமா என்னோட மச்சான் சண்முகத்தோட மச்சானை அடிக்கலான்னு உனக்கு எண்ணம் வந்து தோணி இருக்கா? சண்முகம் வேணாம் விட்டுருங்க, இவனுக்கெல்லாம் வந்து என்ன ஐயோ பாவன்னு வந்து பார்த்துட்ருக்க அப்படின்னு சொல்லும்போது கன்னத்துலேயே பலார் பலார்னு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. வேணாம் சண்முகம், என் பையன் நாளைக்கு அங்கே வருவான், எனக்கு அதை நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் சரி நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து கிட்ட சொல்லிடுறாங்க. வெங்கடேஷ் இங்கேருந்து போனதுக்கப்புறமேட்டுக்கு வரமாட்டேன் வைக்க மாட்டேன்னு சொல்லி அங்கே ஏதாவது ட்ராமா ஆடணும்னு நினச்சேன்னு வச்சுக்கேன், நான் உன்னை சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லும்போது இந்த பக்கம் நம்ம முத்துப்பாண்டி வந்து வேணாம் மச்சான், அப்புறமேட்டு கூட இவனை அடிச்சுக்கலாம், நாளைக்கு பஞ்சாயத்தில் வந்து பேசணும் இல்லை, அதுவும் கரெக்டு தான், நான் இப்போ போகிறேன், திருப்பி ஏதாவது பிரச்சனை பண்ணால் உங்கள் பிள்ளைய அப்புறம் நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லைன்னு இக்கு வச்சு பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. வாங்க மச்சான், நான் தான் அமைதியாக சொன்னேன்ல, வாடா வந்து பேசுகிறான்னு, எனக்கு இது முதலே வந்து செய்ய தெரியாதா, ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறான், ஏதாவது அங்கே வந்து வாலாட்டு, அதுக்கப்புறம் நான் என்ன செய்கிறேன்னு நானே பார்த்துக்கிறேன், ஏற்கனவே ஏகப்பட்ட பேப்பர் வந்து அப்படியே தான் கிடக்கு, அப்புறம் என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க என் புள்ள நாளைக்கு வந்துடுவாங்கிற மாதிரி சொன்னோன்னே வீட்டுக்கு வந்து வராங்க. என்ன நடந்துச்சுங்கிற மாதிரி கேட்கும்போது, நான் தான் சொன்னேனே அவன்கிட்டலாம் வந்து அன்பா பாசமாக வந்து பேசுனா எதுவும் செய்வானா, முத்துப்பாண்டியை அடிக்கலான்னு வந்துட்டாப்புல, நல்ல வேளை நான் போயிட்டேன். ஏண்டா முத்துப்பாண்டி நீ ஏண்டா வந்து அமைதியாக இருக்க, பழைய முத்துப்பாண்டினா யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அது எல்லாம் வாஸ்தவம் தான், ரத்னாக்காக இந்த குடும்பத்துக்காக நான் அமைதியாக இருக்கணும், அப்புறம் நான் ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணேன்னு ஊருக்குள்ளே தப்பாக பேசிடுவாங்க, இன்னொன்று அதை கூட அவனுக்கு சாதகமாக வந்து பயன்படுத்திப்பான், எல்லாம் வந்து ரத்னாக்காக தான் அப்படின்னு சொல்லும்போது இதை கூட அவன் தப்பாக தான் பேசுவான். அது மட்டுமா பேசினான், வீட்டோட மாப்பிள்ளை அது இதுன்னு அவன் மாட்டுக்கு இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசினான். என் மருமகனை பார்த்து இப்படியெல்லாம் வந்து பேசியிருக்கான், நீ என்னடா அமைதியாக இருந்தியா? நான் எப்படி அமைதியாக இருப்பேன்? என்ன அவனை ஏன் இப்படியெல்லாம் வந்து விட்டு வச்சிருக்க? நான் போகிறேன்னு திருப்பி அவனை போய் வந்து அடிக்க போகிறேன்னு சொல்லி எசக்கி வந்து வீட்டை விட்டு வெளியே போகிறப்ப கரெக்டாக தடுத்து நிப்பாட்டுறாங்க. ஏய் சும்மானே இருக்க மாட்டியா? பிரச்சனையே வந்து நாளைக்கு ரத்னாக்கு நல்லபடியாக பேசி முடிக்கணும் தான் போகிறோம், அமைதியாக இருங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். மாமா இது கோவப்பட வேண்டிய நேரம் கிடையாது, விடுங்க பார்த்துக்கலாம், நாளைக்கு பஞ்சாயத்தில் எதுவாக இருந்தாலும் நமக்கு சாதகமாக தான் நடக்குங்கிற மாதிரி அதிரடியாக மாசா வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த அமைதிக்கு பின்னாடியும் ஒரு காரணம் இருக்குன்னு நினைக்கிறப்ப எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குன்னு எல்லாரும் அமைதியாக வந்து இருக்காங்க. நாளையோட நமக்கு பிடிச்ச பிரச்சனையெல்லாம் வந்து தீரப்போகுது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.